அன்பார்ந்த நேர்களுக்கு இனிய வணக்கம் ஜோதிடம் குறித்தான ஆழமான கருத்துக்களை மிகவும் சுவாரஸ்யமாகவும் ஆதிகால பரிகார முறைகளை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் இணைந்திருக்கிறார் பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்ச ஜோதிடர் டாக்டர் சுப மாரிமுத்து அவர்கள் அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம் ஐயா வணக்கம் எப்படி இருக்கீங்க நல்லா நீங்க நல்லா இருக்கேன் ஐயா ரொம்ப சந்தோஷமா நம்ம இந்த ஏழர சனி வராங்க இல்ல அஷ்டமத்து சனில இருக்கோம் அப்படின்னால எல்லாருக்கும் ஒரு பயம் வருது என்ன ஏதாவது பணம் விரயம் ஆகும் இல்லைன்னா ஏதாவது ஒரு விபத்து நடக்கும் இல்லனா ஏதாவது ஒரு விரயம் ஆயிட்டே இருக்கும் மெயினா வந்து விரயம் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மாதிரி பயம் எல்லாம் இருக்கு இந்த பயம் வந்து தேவையா ஒருவேளை அப்படி அந்த பயம் இருந்தது அப்படின்னா அதுல இருந்து நம்ம விடுபட்டு அந்த ஏழரசனிய பாதுகாப்பா கடந்துடணும் அப்படின்னா எங்களுக்கு ஆதிகால பரிகாரம் ஏதாவது சொல்லுவாங்க இப்ப என்னன்னா எல்லாருக்கும் ஒரு பிடித்தமான விஷயம் என்னன்னாங்கம்மா இந்த ஏழரை சனிங்கிறது முதல்ல யார் அனுபவிச்சாங்கன்னு தெரியணும் இல்லைங்களா ஆமா நல மகாராஜா தான் அனுபவிச்சாரு ஓ முதல் அவருக்கு தான் அந்த ஏழரை சனி ரொம்ப தாக்கம் ஏன்னா அவர் நாட்டுக்கே ராஜா அவருக்கு ஒரு குடும்ப ஜோசியர் இருந்திருக்காரு அவர் சொல்லியிருக்காரு ஏழரை சனி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பிடிக்க போகுது இன்னும் கொஞ்சம் இத்தனை நாளிகை இருக்குது அதுக்குள்ள உங்களுக்கு ஏழரை சனி பிடிச்சதுன்னா நீங்க நாடு நகரத்தெல்லாம் இழந்து நீங்க சன்னியாசி கோலம் ஆயிருவீங்க அப்படின்னு உங்க ஜாதகத்துல கணிச்சு வந்ததுல வருதுன்னு ஒரு ஜோசியர் சொல்றாரு அப்பவே அரமண ஜோசியர் இருப்பாங்க இல்லைங்களா அப்ப அவர் என்ன நினைக்கிறா நாட்டுக்கே நான் சாப்பாடு கொடுத்துருக்கேன் அன்னதானம் பண்ணியிருக்கேன் நிறைய பேர்த்த வாழை வச்சிருக்கேன் அப்படி என்ன அந்த கிரகம் என்னை தாக்கிருமா அப்படின்னு அவர் ஒரு சவாலை கேட்டோன்னே கிரகம் வந்து என்னுடைய சித்தப்பா பெரியப்பா கிடையாது அதோட வேலையை செஞ்சே தீரும் அந்த கால நேரத்துக்கு நீங்க பிறந்திருக்கிறீங்க அதை அனுபவிச்சு பார்த்தா தான் தெரிய சொன்னா புரியாது அப்படின்னு சொல்லும் அதே மாதிரி அந்த நாளையை கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் எப்பவுமே தாயம் விளையாடுவாங்க இந்த சூதாட்டை எப்படி இந்த காலத்தில் உலகத்தில் வெவ்வேறு மாதிரி இருக்கு அந்த காலத்தில் தாயம் விளையாடுவாங்க அப்போ அந்த தாய விளையாடும் போது இந்த ஊருக்கும் அந்த ஊருக்கும் ஒரு போட்டி வைக்கிறாங்க அதில் அவர் கொடுக்கறதுலேயே பலமான பந்தயமாக கட்டுறாங்க அதில் அவர் என்ன பந்தயம் கேட்டுக்கிறாங்கன்னா எனக்கு தாயம் விழுந்துட்டா உன்னோட நாட்டை எனக்கு கொடுத்துரு எனக்கு தாயம் உன்னோட உனக்கு தாயம் விழுந்தா என்னோட நாட்டை உனக்கு கொடுக்குறேன் இதுதான் அவங்க பந்தயத்தை வந்து பண்றாங்கன்னு சொல்லி திருநள்ளாறு கோவிலையே அந்த தாயம் விளையாடுறது எல்லாமே அவங்கெல்லாம் கல்வெட்டை கண்டுபிடிச்சு தான் பண்ணியிருக்காங்க அப்ப இவர் என்ன பண்றாருன்னா கரெக்டா இவருக்கு ஏழரை சனி பிடிக்கிறதுக்கு இன்னொரு சில நாளைக்குதான் இருக்குது தாயம் வந்து யாரு கிட்ட கட்டை உருட்டுறதுன்னு கேட்க இவரே கொடுக்குறாரு அவர் கையில கொடுத்துருங்க நான் தானே அவரை பந்தயத்தை கூப்பிட்டேன் முதல்ல அவர் தாயம் போட்டுட்டு விழுகலைன்னா நான் தாயம் போடுறேன் கரெக்டா அவர் வந்து சாமி கும்பிட்டு அந்த ஊருக்காரு இப்படின்னு உருட்டுனோன்னே தாயம் அவருக்கே விழுந்துருச்சு இந்த நல மகாராஜாவுடைய நாட்டை அவர் கொடுக்குற நிலைமைக்கு வந்துருச்சுங்கன்னு அப்போவே செங்கோலும் கிரிகிடத்தையும் வாங்கிட்டு ஒரு ட்ரெஸ்ஸோட வெளிய தாட்டி விட்டாங்க அப்போது என்ன சொன்ன மாதிரியே ஜோசியர் சொன்ன மாதிரியே நடக்குது நாடு போயிருச்சே நகரத்தை விட்டு போக போகிற மாட்டேருக்குது பொண்டாட்டிகள் நீ பார்க்க முடியாது இப்படி ஒரு வேதனை அனுபவிக்க ஆயிட்டு இது எல்லாம் கடந்து அவரும் ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் நல மகாராஜா தெரு தெருவா ஊரெல்லாம் போய் இந்த ஏழரை நாடு சனி என்னால் தாக்பிடிக்க முடியலையே உண்மையாலுமே வேலை செய்தேன் நம்ம ஒரு பாவம் செய்யலினாலும் கூட ஏதோ ஒரு கர்மா ஏழரை சனியினால் நம்மளுக்கு நாடை இழந்தோம் நகரத்தை இழந்து பொண்டாட்டியை கொண்டு போய் தன்னுடைய ஊரில் விட்டுட்டு வர கூட பீமன் தான் செமந்துட்டு போய் கும்பி விட்டுட்டு வந்திருக்காங்க பல்லாக்களை வச்சு அப்படி விட்டுட்டு வரதெல்லாம் அதில் சுற்றி வர கோவிலில் போட்டிருப்பாங்க கடைசியில் யாருக்குமே வந்து இல்லாமல் ஒரு தலைமுறைவாயிருவார் அதுக்கப்புறம் துணி அழுக்கா இருக்குதுன்னு சொல்லி துணியும் இல்லாம ஒரு செடியை வளைச்சு கட்டிட்டு வருவாங்க அதையும் ஆடுதிங்க வரும் ஒரு கோமனமாட்ட ஒண்ணு கட்டிட்டு வருவாங்க அது கொக்கு உருவிட்டு போயிடும் அவமானத்தை தாங்க முடியாம நலமகாராஜா அவ்வளவு ஒரு வேதனை அனுபவிச்சாரு இதுக்கு ஒரு தீர்வே இல்லையானு சரியா ஏழரை வருஷம் அந்த ஏழரை வருஷம் ஒரு ஜெல்ல அவர் அனுபவிச்சதுனாலதான் இன்னைக்கு அந்த ஏழரை நாடு சன்னைக்கு உண்டான கதையா அங்க எல்லாம் எழுதி வச்சிருக்காரு ராஜாவா இருந்து நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன் அப்படின்னு அதே மாதிரி கரெக்டாக ஏழரை வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உன்னை நாளை காலை சூரிய உதயத்தில் ஏழரை சனி முடிய போகுது அதே ஜோசியர் வந்து கரெக்டாக ஒரு மரத்தடியில் வந்து என்னால் ரொம்ப முடியலையப்பா நான் இந்த நாட்டை விட்டு போகிறத விட என்னோட உயிரே போனாலும் பரவாயில்லன்னு இவங்க ரொம்ப வேதனைப்பட்டு ஒரு மரத்தடியில் வந்து அவர் உட்கார்றாரு அப்போ உட்காரும்போது இவருக்கு இந்த ஜோசியருக்கு தெரியுது அவர் வந்து உட்கார்றது நலமகாராஜா நல்லா இருக்கிறீங்களான்னு இவர் கேட்குறாரு யாரப்பா நலமகாராஜான்னு கேட்டே ரொம்ப காலம் ஆகுது அது யாருன்னு சொல்லி எட்டி பார்த்தா என்னை தெரியுதுங்களான்னு கேட்கறாரு இவர் அவருக்கு தெரியல அவர் இவருக்கு தெரியல அரமனையில் நீங்கள் ராஜாவா இருந்தீங்க நான் ஜோசியர் ஏழரை சனி பிடிச்சா எல்லாமே உழை விட்டு போகுன்னு சொன்னேன் அந்த ஜோசியர் தாங்க உங்க காலை கொஞ்சம் புடா கொண்டு கூடப்பா நீ சொன்ன மாதிரியே நடந்துருச்சு ஏதாவது ஒரு முடிவு மட்டும் எப்போ முடியும்னு மட்டும் கொஞ்சம் சொல்லேங்க அவர் சொல்றாரு நாளை காலை சூரிய உதயத்தில் இழந்ததெல்லாம் மீண்டும் வருங்கிறார் கஷ்டப்பட்டார் ஏழரை சென்னையில இழந்ததெல்லாம் வருங்கிறார் அவர் சொல்றாரு என்னால் நம்பவே முடியலையே என்னால நம்ப முடியலையேன்னு அவரு சொல்றாரு நம்பவே முடியலன்னு அவர் ஒரு வார்த்தை கேட்குறாரு உங்களுக்கு ஏழரை சென்னை முடிச்சா நாடு நகரத்தெல்லாம் விட்டுட்டு போயிடுவீங்கன்னு சொன்னேன் இப்ப நம்புறீங்களான்னு கேட்டாரு ஐயோ நான் நம்புகிறேன் அப்போ அதே மாதிரி நாளை காலையில் நீங்க ராஜாவா இருப்பீங்கன்னு சொல்றாரு இது எப்படிப்பா சாத்தியம் நம்ம ரெண்டு பேரும் இங்க உட்காந்துருக்கோம் இது எப்படி நான் ராஜாவாக முடியும் எங்க போகணும் இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்கா நாட பந்தயத்துல வாங்கினதுனால அப்படியெல்லாம் நம்ம வாங்க வேண்டாம் கொஞ்ச நாள் அவர் கேட்ட கேள்வித்தான சவதத்துக்காக நாட்டை எடுத்துட்டேன் இந்த நாட்டை அந்த நலமகாராஜாவுக்கே கொடுத்துருன்னு என்னைக்கும் அந்த ராஜா அறிவிச்சிட்டாருங்களா அவரை தேடிக்கிட்டே இருக்கும்போது நாலு சிப்பாய்க்கு வந்து நீ தான் நலமகாராஜான் முடிச்சு கூட்டிட்டு போய் அந்த நாட்டில் போய் நிறுத்திட்டாங்க அதே மாதிரி காலையில சூரிய உதயத்துல இவர் ரெண்டு பேர்த்தையும் முடிச்சு கூட்டிட்டு போய் அவர் இழந்த ட்ரெஸ்ஸை கொண்டு வந்து கொடுத்து அவருக்கு மஞ்சள் தண்ணி ஊற்றி தீர்த்த மூர்த்தி அவரை சுத்தமா ராஜாவாகவே அவர் இருக்கணும் அந்த பிறந்தவங்க தான் நீச்ச கோலத்தில் இருக்கக்கூடாதுன்னு அது இழந்ததெல்லாம் செங்கோல் எடுத்து கொடுக்கறாங்க அவரோட ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறாங்க அவர் இழந்த செங்கோ எல்லாமே வருது நாட்டு பட்டை எல்லாம் எழுதி கொடுத்து இனிமேல் நீ வந்து பந்தயத்தை கட்டாத உன்னுடைய கெட்ட நேரம் எங்கிட்ட நாடு இருக்கணுங்கிற விதி உன் எழுதி இருக்குது இப்போ உன்னோட கால நேரம் முடிஞ்சிருச்சு உனக்கே வருது நீ இதை பாதுகாப்பா வச்சுக்கன்னு சொன்னதுனால அந்த நீ மேல் நீ நான் எப்பவுமே நலமாக இருப்பீன்னு சொன்னதனால் அதுக்கு பேர் நல மகாராஜா என்று பொருள் ஓ அவர் வாழ்க்கையில் இழந்து அப்போ அந்த தோஷத்தை அந்த எல்லாம் நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் அவர் ராஜா வரது முதல் வேலை என்ன செஞ்சாருன்னா இனி ஒரு நிமிஷம் கூட ராஜாவுக்கு எனக்கு இவ்வளவு ஏழச்சனி வந்ததே இனி பாமர மக்களுக்கெல்லாம் ஏழச்சனி வந்தா என்ன பாடுபடுவாங்க இனிமேல் ஒரு நிமிஷம் கூட கூடாதுன்னு சொல்லி அதே ஜோசியரை கூப்பிட்டு முதல் வேலையாக இந்த சனி பகவானுடைய ஒளிகள் எங்க இருக்குதுன்னு தியானத்துல கண்டுபிடிச்சு அந்த ஒளியை சுற்றி தெப்ப குளத்தை கட்டி நல மகாராஜா குளிச்சு அந்த சனி ஆடுன்னு சொல்லி அந்த நீராடி அந்த தோசத்தை தான் இன்னைக்கு நல மகாராஜா அந்த தெப்ப குளத்துல உட்காந்துருக்குதுங்க அப்ப அந்த தான் அந்த எல்லாம் அதுக்குள்ள இருக்கிறதுனால அந்த காந்த சக்திகள் எல்லாம் வர்றதுனால அந்த போய் குளிச்சுட்டு வந்தாங்கன்னா ஏழரை சனி நிவர்த்தியா சிறப்பு இதை நீங்கள் செஞ்சுட்டு கால் கை ஊனமாக இருப்பாங்க இல்லைங்களா அவங்களுக்கு எதாவது ஒரு கருப்பு செருப்பு கருப்பு கொடை சரி ஒரு தயிர் சாதம் இது எதாவது ஏழரை சனிக்கு அந்த கோவிலில் போய் ஒரு எள்ளு விளக்கு தெய்வம் அங்கே விற்கிது அதை வாங்கி போட்டு யாருக்கு ஏழரை சனி நடந்தாலும் சரி ஆரம்ப சனி சனி எல்லாமே தெய்வம் போட்டு சாமி கும்பிட்டு இந்த தர்மத்தை செஞ்சுட்டு வந்தாங்கன்னா ஏழரை சனி பாதிக்காது இழந்ததெல்லாம் மீண்டு வந்த மாதிரி அப்ப நலமகாராஜா அதுக்கப்புறம் தான் இந்த தெப்ப குளத்தை கட்டி அந்த நலமகாராஜாவே அங்க வாழ்றாரு அப்ப ஏழரை சனிக்கு மெயின் காரணமே எல்லாரும் கஷ்டப்படுவாங்கன்னு சொன்னாங்க சனி போகும்போது ஒரு நல்ல விஷயத்த செஞ்சுட்டு போ அது அவருக்கு செஞ்சது அதனாலதான் எல்லாரும் சொல்றாங்க ஏழரை வருஷம் பிடிச்சிட்டு போன சனி போகும்போது ஏதாவது கொடுப்பாரா ஆ அப்படின்னு கேட்கறது காரணம் கொடுப்பாரு என்ன கொடுப்பாருன்னு கேட்டீங்கன்னா உங்களை ஒரு மனிதனை மாத்தி விட்டுட்டு போவார் அந்த ஏழரை வருஷம் ஏழரை வருஷம் கஷ்டப்பட்டுட்டு இனிமேல் காசை இறுக்கி வச்சு வாழணும் பொண்டாட்டியை நம்ம கை கூடாது பிள்ளைகளை நம்ம கூடாது சொத்தை கூடாது இனிமேல் நம்ம வேக்கியானமாக புழைக்கணும் ஒரு சாட்டு சனி வந்துச்சுன்னா எல்லாமே உதறிவுமே இந்த சமுதாயத்தில் நம்ம நல்லா வாழ முடியாதுன்னு உணர்த்தி பக்குவம் வந்து பக்குவம் வந்து மெச்சூரிட்டி ஆகி அந்த ஒரு தோரணைக்கு வந்து இனிமேல் நம்ம வந்து ஆன்மீக பக்தியோட பாவங்கள் செய்யாமல் வாழணுங்கிறக்காக வந்தால் தான் ஏழரை நாட்டு சனி

கண்டிப்பா முப்பதுல இருந்து அறுபது வயசுக்குள்ள ஒருத்தருக்கு ஏழு லட்சி அறுபதுல இருந்து தொண்ணூறுக்குள்ள ஒருத்தருக்கு வரும் தொண்ணூறுல இருந்து நூத்தி இருபது வருஷம் இந்த நூற்றி இருபதுன்னு ஒரு மனிதனுக்கு ஏன் ஆயுள் கொடுத்தாங்கன்னா சந்திரன் திசை பத்து வருஷம் செவ்வா திசை ஏழு வருஷம் திசை பதினெட்டு வருஷம் குரு திசை பதினாறு வருஷம் சனி திசை பத்தொன்பது வருஷம் புதன் திசை பதினேழு வருஷம் கேது திசை ஏழு வருஷம் சுக்கர திசை இருபது வருஷம் இதை மொத்த டோட்டல் பண்ணி நூத்தி இருபது வருஷம் இதை நாலு சொத்து சனிக்கு மூணு வருடம் இருபது வயசுல சனி முடியும் போது பேர் வச்சாங்க ஓ சார் சார் என்னங்க அதுதான் அந்த விஷயம் அத ஜென்ம ராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும் தீதலாத ஒரு மூன்றிலே துரியோதன படைமாண்டதும் இன்மை எட்டினில் வாலிப பட்டம் இழந்து போனதும் ஈஸ்னா ரூபத்திலே தலையோட்டில் பிச்சை எடுத்ததும் தர்மபுத்திர நாளிலே வனவேசப்படி போனதும் சத்திமாமனியாட்டிலே யானைக்கால தலைவிழ்ந்ததும் உண்மையொட்டிட ராவணன் முடிப்பனு போர்க்களமாயி எல்லாம் முடிச்சுதான் கடைசியில வந்து எல்லாத்தையும் கைப்பற்றியிருக்காங்க இவ்வளவு யுத்தங்களை எல்லாம் தான் அவங்க நல்லா வாழ்த்திருக்காங்க அப்ப அந்த காலத்துல ஆயில் காரகன் சனி பகவான் அதனால ஆயுள் எவ்வளவுன்னு ஒரு மனிதனுக்கு நூத்தி இருபது வருஷம் கொடுத்திருக்காங்க அதனாலதான் ஆதி காலத்துல நூத்தி இருபது அப்படிங்கறத நூத்தி எட்டுங்கிறது எதுக்கு வச்சாங்கன்னா ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதம் அப்ப இருபத்தி ஏழு நட்சத்திரத்து எட்டு பெருக்கள் நாலு நூத்தி எட்டு அதனால நூத்தி எட்டுன்னு வச்சுக்கிறது இந்த ஆயுள் மரண பயம் வரும்போது நூத்தி எட்டு சத்தம் போட்டு போகுது இல்லைங்களா அதனால இந்த நூத்தி எட்டாவது நட்சத்திரத்தினுடைய பாதம் தான் நூத்தி எட்டு அதனால லாஸ்ட் எண்டு ஒரு மனிதனுடைய ஆயுள் வந்து நூத்தி இருபது இந்த நூத்தி இருபது வருஷத்துக்குள்ள நாலு சொத்து ஏழரைச்சனையை எல்லா மனிதனும் பூர்ண ஆயிலோட வாழ்ந்த நாலு ஏழரைச்சனை சந்திச்சே தீரும் ஆயில் இருந்தால் இருந்தால் இப்ப அறுபது வயசுக்குள்ள ரெண்டு ஏழச்சனை கடந்துடுறாங்க அந்த அதுலயே அவங்க மெச்சூரிட்டி ஆகி அறுபதாம் கல்யாணம் பண்ணிட்டு மீதி நான் அறுபது வருஷத்துக்கு ஒரு யுகம் அப்படின்னா பிரபா விபா சுக்கில பிரமோத பரமசுத்தி ஆங்கிரசி ஸ்ரீமுக பாபா யுவா தாது ஈஸ்வர வகுதானி பிரமாதி விக்ரம விசு சித்திரபானு சுபானு தாரணா பார்த்திவ வியா இருபது ஏ அப்பா சர்வஜித்து சர்வதாரி விரோதி விக்ரதி கரா நந்தன விஜயா ஜயா மன்மத துன்மிகி கேர் விளம்பி விளம்பி விகாரி சார்வரி பிளவ சுபகுரு சோகுரு குரோதி விசாசு பரமவன் நாற்பது நாற்பது பிளவங்க கீழக சௌமியா சாதாரண விரோதி இருந்து பரிதாவி பிரமாதிச்சா ஆனந்த ராஜஸ் நலா பிங்களா காளைத்தி சித்தாத்தி ரௌதிரி திம்மதி துந்துபி ரித்தாக்கார் அத்தாச்சா குரோதனா அச்சையா அறுபது இது திரும்ப அறுபது இது மறுபடியும் அறுபது அறுபதாம் கல்யாணம் ஏன் வந்துச்சுன்னா ஆயில மறுபடி கூட்டிக்கிறக்காக மறு பண்ணி அறுபதாம் கல்யாணம்னு பேர் வச்சு பேரம்பேத்திகளை எல்லாம் வச்சு அவங்க கிட்ட இருந்து இவங்க ஆசீர்வாதம் பண்ணி இவங்க அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி பாத பூஜை பண்ணி கொஞ்சம் பூஸ்ட் பண்றாங்க இவ்வா நீங்க தம்பதி சகதமா வாழ்த்துற அளவுக்கு தகுதி ஆயிட்டீங்க ஆனா மருதாளி கட்டி வாழுங்க அப்படின்னு வந்ததே அறுபது இது நிறைய கதை சொன்னாலும் இதுதான் சயின்ஸே வருது பாருங்க இந்த அறுபது யுகம் ஒரு யுகம் அது அறுபது என்பது ஒரு யுகம் இந்த ஒரு பேரு அறுபது வருஷத்துக்கு அறுபது பேர் வச்சிருக்காங்க இந்த அறுபதையும் ஒரு மனிதன் ஒரு வருஷத்துக்கே முன்னூத்தி அறுபத்தி ஒரு நாள கிடக்கிறதே பெருசுங்கிறீங்க அறுபது வருஷத்துக்கு ஒரு ஆறு மூணு பதினெட்டு அதுலயே பதினெட்டாயிரம் நாள் வந்துருச்சு ஆறு ஆறு முப்பத்தாறு மூணாயிரத்தி அறுநூறு நாள் அப்போ இங்கே ஒரு பதினெட்டு அங்கே ஒரு ஆறு கிட்டத்தட்ட எத்தனையோ நாட்கள் வந்து கலந்தால் தான் அறுபது வருஷத்தை வர முடியும் வர முடியும் கரெக்ட் இங்கே நம்ம இருபத்தி நாலு மணி நேரத்தை பாஸ் பண்ணுறதுக்கு எத்தனை டென்ஷனுங்க அப்போ அறுபது வருஷம் வரைக்கும் அவர் பொறுமையாக பொண்டாட்டியும் விடாமல் பிள்ளைகளையும் விடாமல் ரெண்டு பேர்த்தையும் உட்கார வைக்கிறாங்கன்னா அறுபதாம் கல்யாணத்துக்கு உண்மையாலுமே அவங்க ரெண்டு பேர்த்துக்கு நல்ல திருமண பொருத்தம் இருந்துக்குது இல்லைங்க என்ன கண்டிப்பாக எனக்கு திரு அப்படிங்கிறது ராஜராஜ சோழன்கள் அந்த காலத்தில் கொடுத்த திரு மன பொருத்தம் அவங்க வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் இருக்குது இந்த மனம் பிடிச்சிருச்சுன்னா நூற்றி இருபது வயசு வரைக்கும் கூட உடன்கட்ட போக வரைக்கும் வாழலாங்கிறத மன பொருத்தத்தை தான் திருமண பொருத்தம் பேர் வச்சாங்க அந்த திருங்கிறது வந்து உயர் திரு திருச்செந்தூர் திரு பரங்குன்றம் திரு தனி இதெல்லாம் இந்த திருங்கிறது வந்து ஒரு காலத்தில் ராஜராஜ சொல்ல உயர் திருன்னு பத்திரிகையில் எழுதி கொடுத்தது அதனால அந்த திருன்னு வந்துச்சு அதுக்கு முன்னாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த திரு இல்லாமத்தான் இருந்தது அப்போ மன பொருத்தம் ஓ நீங்க இங்க இருந்து ஒரு கல்லு இருக்கும் ஒரு எல்லையில இந்த கல்லுல இருந்து அந்த கல் வரைக்கும் ஒரு பொண்ணு மாப்பிள்ளைக்கும் பிடிச்சுன்னா பெத்தவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த கல் வரைக்கும் போவாங்க போற வழியில வழி சகனம் நல்லா இருந்துச்சுன்னா இந்த வாழ்க்கை அப்படியே கையை பொடினு சொல்லி தாலி கட்டி விட்டுருவாங்க இதை திருமண பொறுத்து அப்படி ஏதோ சகனம் சரியில்ல பாம்பு கூறுக்கு போகுது பானை எதுக்கு வருது ஏதாவது இது மாதிரி எல்லாம் வருது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா சகனமே சரியில்லையே இயற்கையே காமிச்சு கொடுக்குது போங்க நாப்பத்தெட்டு நாளுக்கு அப்புறம் நல்ல சகனம் வருதா பாத்துக்கலாம் இப்ப பொருத்தமில்லன்னு சொல்லிடுவாங்க இதான் அப்ப பார்த்தாங்க தடை வழி பார்த்தா கல்யாணம் பண்ணாங்க அதுக்கு பேரே தடவழி ஒரு எல்லையிலிருந்து ஒரு எல்லைக்கு போவாங்க இயற்கை காமிச்சு கொடுக்கணும் இதுதான் பொருத்தம் இப்படி எல்லாம் ஏழின் நீங்க கேட்டீங்க இதெல்லாம் சுவாரிசமான வார்த்தைகள் மக்களுக்கு போய் சேரட்டீங்க ஏன்னா நல மகாராஜா பட்ட கஷ்டத்துக்கு அதே கஷ்டத்தை நம்ம தெரிஞ்சு நம்ம அனுபவிக்காம இருக்க இருக்கிறத தக்க வச்சுக்கலாம் இல்லைங்களா இப்ப நம்ம பேர்ல ஒரு ஏழை வந்து எல்லா விரைமா போகுதுன்னு நம்ம பொண்டாடி பேர்ல மாத்தி வச்சுக்கலாம் நம்ம எதுவுமே இல்லாத மாதிரி ஆயிரும் இல்ல நம்ம பேர்ல வீடு வாங்க வேண்டாம் நம்ம பேர்ல வண்டி வாங்க வேண்டாம் நம்ம பேர்ல எதுவுமே இல்லாம நான் ஒரு சன்னியாசிங்கிற மாதிரி தம்பதி சகதமா இருந்துட்டும் கூட சொத்து வத்து எதுவும் இருந்த சாதாரண மனிதன் என்ன இருக்குது எடுத்துட்டு போறதுக்கு ஒண்ணு இல்ல உயிர் தான் இருக்குது அவ்வளவுதான் வயல் அதனால பாதிக்கவே வேண்டாம் இது இந்த பரிகாரத்தை ஆதிகால பரிகாரத்தை செஞ்சாலே போதும் சிறப்பு சார் சூப்பர் ஏன்னா அந்த சுய ஜாதகம் பாக்கும்போது இன்னும் நம்மளால துல்லியம் ஆமா இன்னாருக்கு இந்த பரிகாரம் பண்ணா இன்னொன்னு அந்த எங்ககிட்ட ஒரு டைம் தாங்க ஜாதகம் பார்க்க வரணும் ரெண்டா டைம் நீங்க வராதுன்னு வா ஆரம்பத்திலயே எல்லாமே திருத்தி கர்மாவை எல்லாம் உடைச்சு கொடுத்துருவாங்க கர்மா குறையாது குறையாதுங்கிறாங்க குறையாதுங்கிறதுக்கு எங்க குறை இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறோம்ல கர்மா குறையாதுன்னு சொன்னா நீ எத்தனை பாவங்கள் பண்ணியிருந்தாலும் அத்தனை பாவத்துக்கு ஆண்டவன் கோயிலை கட்டி வச்சிருக்கான் அந்தந்த கோயிலுக்கு போய் தீக்கலின்னா விதியே உனக்கு அதுதான் முடிச்சுக்கலாம் ஆனா கோயிலுக்கே போகும் பரிகாரம் தேவாதல்ல உடைச்சு கொடுத்துட்டா எவ்வளவு பாவங்கள் ஏழு தலைமுறை ஏழு தலைமுறை உடைய பாவங்களும் உன்னோட ஜாதகத்துலதான் இருக்குது அத்தனை பாவம் ஒரே ஜாதகத்துல தான் கனெக்ட் பண்ணுது உங்களை கேட்டா அப்பாவை எப்படி அப்பா கேட்ட தாத்தா அவரை கேட்டா அவரோட மூதாதிகள் ஆமா அந்த ஜாதகம் பார்க்கும்போது ஏற்கனவே என்ன நடந்ததுன்னும் தெரியும் ஆமா இனிமே இது உடைக்கலைன்னா என்ன நடக்க நடக்கும் நடந்த கதையே அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும்க நம்மளோட வேலை என்னன்னு கேட்டின்னா உங்களுக்கு பாதகமா போயிட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கையை அதை நான் சாதகமாக மாற்றி கொடுக்குறக்காகத்தான் சாதகம் பார்க்க வரேங்க உங்களுக்கு பாதகம் அதை சாதகமாக மாற்றணும் அதனால அதை சாதகம் பார்க்க வரீங்க அந்த சாதகம் பார்க்கறக்கு ஒரு அஸ்ட்ராலஜர் வேணும் வேணும் அவ்வளோதான் சரி என்ன சொல்கிறதுனே தெரியல ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது ரொம்ப சந்தோஷ ஆமாம் சுவாரஸ்யம்னா அது சுவாரஸ்யம் அவ்வளோ ரொம்ப சந்தோஷம் இயற்கையான வரலாறை நம்ம சொல்லும்போது நிறைய கேள்விகள் இந்த பிராணங்கள் வேணுங்கம்மா ஏன்னா ஆதாரம் இல்லாம ஆறுதல் இல்லாம மாறுதல் இல்ல கண்டிப்பா ஒரு மனிதனுக்கு வந்து நம்ம ஜோதிட இந்த ஜோதிடம் என்னங்க சோதிச்சு திடமா சொல்லு அதனால காலப்போக்குல ஜோதிடம் ஆமா இதுதான் நடக்குங்க இது நடக்காதுங்க நடக்க போகுதுங்கன்னு சொல்லாதீங்க இந்த தேதியில இந்த கிழமையில இத்தனை மணிக்கு உனக்கு இந்த பிரச்சனை இருக்குதப்பா நீ வீட்லயே இரு வெளியில போனா பிரச்சனை வருங்கிறத அதை திடமா சொல்லுங்கிறக்காக ஜோதிடம்னு வச்சாங்க ஆஹ் எல்லாத்துலயுமே இந்த சின்ன சின்ன வார்த்தைகளை சுருக்கி ரத்ன சுருக்கமா வச்சிருக்காங்க முன்னோர்கள் என்னமோ நம்ம முப்பது வருஷம் அனுபவம் இருக்கறதுனால இப்போ இந்த நேரத்துல என்னால கொஞ்சம் பேச முடியுது இது வரைக்கும் நம்ம அறுபத்தி நாலாயிரம் வீடியோ உலகத்துக்கு குடுத்திருக்கோம் அதுவே பெரிய விஷயம்தாங்க யூடியூப் அந்த காலத்துல இருந்து மக்களுக்காக கொடுக்கிறோம் நிச்சயமா இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்ம தொடர்ந்து பேசலாம் சோ இந்த எபிசோட்ல நிறைய விஷயங்கள் சுவாரபசம் சொன்னீங்க ஏழர சனி அஷ்டமத்து சனி கண்டக சனி எதை பார்த்தும் பயப்பட வேண்டாம் நீங்க சொன்ன பரிகாரம் பண்ணாலே நமக்கு ஒரு பயம் எல்லாம் போயிடும்மா கண்டிப்பாகமா மிக்க நன்றி இதில் ரொம்ப சந்தோஷமாக நன்றிங்கம்மா வணக்கம்